என் அன்பு பிள்ளையே, இன்றிரவே இந்த வாக்கினை நீ நிச்சயமாக கேட்டுவிடு. ஏனென்றால் சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டே ஒரு பெண் உன்னுடைய வீட்டிற்கு நாளை வருகின்றாள். அப்படியானால் அவளைத் தவிர வேறு யாரும் உன் வீட்டிற்கு வருகின்றார்களா? உன் வீட்டில் என்ன நடக்கிறது என்பதனை பார்க்க வருகிறாள் என்று முதலில் நீ புரிந்து கொள். ஆனால் உன் அம்மா நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று முழுமையாக கேட்காமல் நீயாக ஒரு முடிவுக்கு எப்பொழுதுமே வர முடியாது. உன் வீட்டைச் சுற்றி நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று புரிந்து கொள்ளாமல் நீ எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிட முடியாது. என் பிள்ளையே, இந்த ஓம் சக்தி அம்மன் நான் இருந்து உன் முன்னால் நின்று ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அந்த விஷயங்களையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள முதலில் முயற்சி செய்ய வேண்டும். ஓம் சக்தி அம்மன் சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நடப்பது எல்லாம் என்னென்றும் ஏதுவென்றும் நீ சரியாக புரிந்து கொள்ள நிச்சயமாக முயற்சிகளை செய்யத்தானே வேண்டும். என் பிள்ளையே, ஒரு பெண் உன் வீட்டிற்கு வருகிறாள். உன் வீட்டில் ஒரு காரியத்தை நடத்த அவள் நினைக்கிறாள். அப்படி நினைத்து கொண்டு அவள் வருகின்ற அந்த நேரம் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் யாரும் இதை பார்த்துவிடக்கூடாது என்று நினைக்கிறாள் என்றால் நிச்சயமாக இதனை நாம் கவனிக்க வேண்டிய விஷயம்தான். சரி, நீ விட்டாலும் பரவாயில்லை, உன் தாயானவள் உனக்கு இதனை என்னவென்று சொல்கின்றேன். உன் தாயானவள் உனக்கு இதனை என்னவென்று புரிய வைக்க நினைக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள முயற்சிகளை செய்யும். இந்த நேரம் உனக்கு இனிமேலும் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து கலங்காதே. உனக்கு நடப்பதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து கொள்ள நீ தயாராக இரு. இந்த ஓம் சக்தி அம்மன் சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு நிலையான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் நாம் இருக்கும் இந்த நேரம் உனக்கு மாற்றத்தின் அத்தனை சந்தோஷங்களும் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்துவிடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் வரை என் பிள்ளை எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராகிவிட வேண்டும். உன்னோடு நான் வந்து தருவதையெல்லாம் நீ எப்பொழுதுமே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்தது எப்பொழுதும் நமக்கு என்ன கொடுக்கும் என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதுபோல நடக்கப் போவதையும் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமான காரியம் அல்லவா? என்ன ஆனாலும் நான் இருப்பதை நீ உணரும் பொழுது உனக்கு எந்த நிலையிலும் நமக்கான சந்தோஷத்தை பெறுவதற்குரிய நேரம் நிச்சயமாக வரத்தான் செய்யும். கஷ்டங்களை கொடுக்க எத்தனை பேர் உன் வீட்டை நோக்கி வந்தாலும் உன் வீட்டில் இருக்கின்ற நல்ல சக்தி நிச்சயமாக அதை தடுத்து நிறுத்தும்.
அதுபோலத்தான் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னைச் சுற்றி ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கு புரியும்படி வந்து கொண்டிருக்கின்றது. இத்தனை காலமும் இழந்ததையும் தொலைத்ததையும் நினைத்து கலங்கிக் கொண்டிருந்தாய். ஆனால் இனிமேல் நீ பெறக்கூடிய விஷயம் என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக நீ மகிழ்ச்சி அடைவாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் கொடுப்பதைக் கண்டு நீ பேரானந்தம் கொள்வாய். என்னதான் இந்த வாழ்க்கை உனக்கான விஷயங்களை உன் முன்னிலையில் எடுத்துச் சொல்லவில்லை என்றாலும் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும்படி நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக வாழ வேண்டும். எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். யாருடைய எண்ணமும் என்னவாகவும் இருந்துவிட்டு போகட்டும். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் என்னவாக இருக்கிறதோ அதை பொறுத்துதான் இந்த வாழ்க்கை உனக்கு மாற்றங்களை தரும். அதை பொறுத்துதான் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும். எப்படி உன் சிந்தனைகள் தெளிவாக இருக்கிறதோ அதைத் தொடர்ந்து உன் வாழ்க்கையிலும் பேரதிசயங்களும் பெரு மகிழ்ச்சியான விஷயங்களும் நடக்கப் போவதை நீ எப்பொழுதும் கண்கூடாக கண்டுகொள்வாய். இந்த நொடி முதல் ஓம் சக்தி அம்மன் நான் சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லையும் மனதில் பதிய வைத்துக்கொள். நடக்காது கிடைக்காது என்று சொன்ன நேரம் எல்லாமும் நடப்பதையும் கிடைப்பதையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் அத்தனையிலும் இருந்தும் நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை நிச்சயமாக தெரிந்து கொள்கின்ற நேரம். இனி எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. எதற்குமே என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. உன்னை தேடி நான் எப்பொழுதும் முன்வந்து நிற்கும் இந்த காலத்தை நீ எப்பொழுதும் சரியாக முடிவு செய்யும் பட்சத்தில் இனிமேலும் இந்த ஓம் சக்தி அம்மன் தருவது உனக்கு புரியாமல் போகாது. நான் இருந்து நடத்துவது உனக்கு தெரியாமல் போகாது. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் கொடுப்பதை நீ என்றும் என்றென்றும் கவனத்தில் எடுத்துச் சொல்வாய். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து உன்னுடைய நன்மைகளை நீ எப்பொழுதும் நிச்சயமாக பெற்றிடுவாய் என்பதனை மறந்துவிடாது. எந்த தருணத்தில் நமக்கு சோதனைகள் வரும் என்று நினைத்தாயோ அப்பொழுது எல்லாம் அது நடக்கவில்லை. என்ன நடந்தாலும் நிச்சயமாக உனக்கு நல்லதொரு திருப்பம் நடக்கும் என்பதனை நான் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றேன். நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். நீயும் சில நேரங்களில் கேட்டது போலத்தான் இருக்கின்றது. அம்மா சொல்வதை கேட்டுவிட்டு கொஞ்சம் அமைதியாகத்தான் இருக்கின்றாய். ஆனால் அடுத்த நாளே உனக்கு அது மறந்து போகிறது. மீண்டும் உச்சாணி கொம்பில்தான் ஏறி அமர்ந்து கொள்கிறாய். எனக்கு நடக்காது கிடைக்காது என்று அவநம்பிக்கை கொண்டுதான் நீயும் சுற்றித் திரிகின்றாய். என் பிள்ளையே, அவநம்பிக்கைகளை நீ வேறெறுத்துவிடு. உன்மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கையும் உன்னுடைய திறமையின் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் நிச்சயமாக உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ நம்பு.
சில நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக புரிய வைக்கும் பொழுது நீ அத்தனையிலும் இருந்தும் உனக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. என்ன நடக்கும் என்பதனை நாம் எதிர்பார்க்கிறோமோ அது நிச்சயமாக ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் திருப்பி போடும். ஒட்டுமொத்த அதிசயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கும். அதே நேரம் அம்மா சொன்னது போலத்தான் அது கிடைப்பது என்பது உறுதியானது. அது உனக்கு நடக்கும் என்பது தெளிவானது. அதை நான் தெரிந்து கொண்டதனால்தானே உனக்கு சொல்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது கிடைக்கவும் நடக்கவும் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை நடக்காது என்று நீ நினைத்து இப்பொழுது வருந்திக் கொண்டு உன்னுடைய மனதையும் உடலையும் வருத்திக் கொள்வதில் என்ன நியாயம் இருக்கின்றது? எதையுமே என் பிள்ளை இழந்து தவித்து நீ நிற்கின்ற காலங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல அதிசயங்களை நீ எப்பொழுதும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சரியானபடி உனக்கு புரிதலும் கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடாதே. மனநிலையில் உள்ள மாற்றங்களும் மனநிலையில் உள்ள திருப்பங்களும் உனக்குள் தந்திட்ட ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்திக் கொண்டே இருக்கும். நீ சறுக்கிவிட்டாயானால் கைகொட்டி சிரிக்க ஒரு கூட்டம் காத்திருக்கிறது. அப்படியானால் எந்த இடத்திலும் நீ சறுக்கி விழுந்துவிடக்கூடாது. உனக்கு வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னைச் சுற்றி நான் நடத்தக்கூடிய விஷயங்களை நீ எப்பொழுதுமே தெளிவாக உணர்ந்திட வேண்டும். என்னவாகும் என்று நீ வருத்தப்பட்ட பொழுது நான் இருக்கிறேன் அல்லது எல்லாமும் சரியாகிவிடும் என்று சொல்கின்ற ஒரு வார்த்தை இதை உனக்கு கொடுத்தவர் யார் என்று சற்று சிந்தித்துப்பார். இப்படி ஒரு வார்த்தையை கொடுத்தவர்கள் நீ கண்ணீர் விடும் பொழுதும் வேதனைப்படும் பொழுதும் இந்த வாழ்க்கையில் துன்பப்படும் பொழுதும் யாருடனிருந்து உனக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொன்னார்களோ அவர்களை இந்த வாழ்க்கையில் நீ ஒருபொழுதும் மறந்துவிட விடாது. அவர்களை ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தும் விடாதே. அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. இது போன்றவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. இப்படிப்பட்ட குணத்தோடு ஒருவரை இந்த வாழ்க்கையில் நீ பெறுவது என்பது அதனால் என்ன நடக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் யூகித்துக் கொண்டிருக்கும் பொழுது இதுபோன்ற மனிதர்களினுடைய சகவாசத்தை நீ தொடர்ந்திட்டாலே போதும். தேவையில்லாதவர்களின் சகவாசத்தை தொடர்ந்து கொண்டும் நல்லவர்களின் சகவாசத்தை கைவிட்டு கொண்டும் நீ நிற்பதனால்தான் உனக்கு நல்லது என்பது ஒருபோதும் நடந்துவிடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது காலமும் நடந்து முடிந்ததையெல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். நாளைய தினம் உன் வீட்டிற்கு வரக்கூடிய பெண் யார் தெரியுமா? இவள் எதற்காக சுற்றும் முற்றும் பார்க்கிறாள் என்று உனக்கு தெரியுமா? என் குழந்தையே, உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை தடுத்து நிறுத்துபவர்களே உன்னை சுற்றியிருப்பவர்கள்தானே. உன் வீட்டைத் தேடி இந்த பெண் வரும்பொழுது அந்த வீட்டில் செல்வம் செழிக்கும்.
அந்த வீட்டில் நிச்சயமாக நிம்மதி நிலைக்கும். அப்படியானால் இதுதானே மற்றவர்களுக்கு பொறாமைப்படுவதற்கான மிக முக்கியமான விஷயம். இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்று ஒவ்வொருவரும் நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அதை உன் வாழ்க்கையில் நடத்த இந்த பெண் உன் வீட்டை தேடி வருகின்றாள். உனக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல நினைக்கின்றாள். அவள் யார் என்று நினைக்கிறாயா? அவள்தான் லட்சுமி தாயானவள். நாளைய விடியல் மங்கள விடியல். உன்னுடைய வீட்டைத் தேடி லட்சுமிதாயானவள் வரப்போகிறாள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அவரினுடைய அன்பும் அருளும் உனக்கு கிடைக்கக்கூடிய நேரம். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வரக்கூடிய நேரம். எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது போல நாளைய விடியல் என்பது லட்சுமி தாயானவளினுடைய அன்பையும் அருளையும் உனக்கு பெற்றுக் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களையும் நீக்கிவிடும். உன் வீட்டை தேடி லட்சுமி தேவி வந்துவிடக்கூடாது என்றுதானே சுற்றியிருப்பவர்கள் எல்லாம் எப்பொழுதும் உனக்கு தீய விஷயங்களையே சொல்லிக் கொள்ள கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் உனக்குள் தீ தீய எண்ணங்களையே புகுத்திக் கொண்டி கொண்டிருக்கின்றார்கள். இதுபோன்ற காரியம் உன் வீட்டில் நடக்க இவர்கள் செய்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் இனிமேலும் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. தெய்வம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாகத்தான் எடுத்து தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு விரும்பியதையெல்லாம் நிச்சயமாக நடத்தி தருகிறது என்பதனை நீ சரியாகத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஓம் சக்தி அம்மன் நான் இருந்து உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லிலும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக கற்றுத்தர வேண்டும் அல்லவா? இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை மனம் வருந்திவிடாதே. எதற்காகவும் என் குழந்தை நீ உன்னுடைய நம்பிக்கையை இழந்துவிடாதே. எப்பொழுதுமே நான் சொல்வது போல உனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கப் போகிறது என்றாள். சுற்றியிருந்து உனக்கு வேதனைகளை தர பலர் வருவார்கள் அல்லவா? அதனால்தான் நாளைய தினம் உன் வாழ்க்கையில் தீமையை நினைக்கின்ற இந்த மனிதர்களையெல்லாம் வேறறுத்து உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்த லட்சுமி தேவி உன் இல்லத்திற்குள் வருகின்றாள். சுற்றும் முற்றும் பார்க்கின்றாள். தீமைகளை அறுக்க நினைக்கின்றாள். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு சந்தோஷம் என்ற ஒன்றை முழு மனநிலையோடு கொடுக்க அவள் வந்திருக்கின்ற இந்த நேரம். நாளைய விடியல் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்றை உனக்கு தரவேண்டி தெய்வமும் நினைத்திருக்கின்ற நாள். நாளைய தினம் உன் வீட்டில் லட்சுமி தாயானவள் தங்க வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால், நாளைய தினம் உன் வீட்டு வாசல் கோலம் தெளிக்கும் பொழுது வேப்பிலையும் மஞ்சளும் கலந்த நீரை கொஞ்சம் தெளித்துவிட்டு வா. அதுபோல நீ போடுகின்ற கோலத்தின் நடுவே மஞ்சளையும் குங்குமத்தையும் வைத்துவிட்டு வா. நிச்சயமாக லட்சுமி தாயானவள் வேறு எங்கும் செல்லாமல் உன் இல்லத்தைத் தேடி வருவாள். அதன் பிறகு யார் நினைத்தாலும் அதை தடுக்க முடியாது. அவள் வருவதை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரமும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நாம் உணரும் பொழுது அந்த இடத்தில் நின்று நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் எப்பொழுதும் நம்மை பெருமைப்படுத்தட்டும்.
எப்பொழுதும் நமக்கு மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்லட்டும். இதுநாள் வரையிலும் இந்த ஓம் சக்தி அம்மன் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற எல்லாமுமே உனக்கு நிச்சயமான சந்தோஷத்தை கொடுக்கும்படி எப்பொழுதும் உனக்கான மனநிறைவை தருவதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். காலம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கத்தான் செய்கின்றது. அதனால் எதுவுமே நடக்காமல் போய்விடுமோ, கிடைக்காமல் போய்விடுமோ என்று சொல்லி நீ பதறிக் கொண்டிருக்காதே. நடப்பது நன்மைக்காக, இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற சந்தோஷத்தை உனக்கு ஒப்படைப்பதற்காக என்பதனை நீ புரிந்து கொள். ஓம் சக்தி அம்மன் சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாற்றத்தை காணும். நீ எதிர்பார்ப்பதை விடவும் உனக்கு சிறப்பான பல நல்ல விஷயங்களும் இனி நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. லட்சுமிதாயினுடைய ஆசிகளை உன் இல்லம் முழுக்க நிறைந்திருக்க செய்யக்கூடிய நாளாக நாளைய நாள் உன் வாழ்க்கையில் மாறும். நம்பிக்கையோடு எதிர்கொள். எந்த இடத்திலும் தயங்காதே, எந்த நிலையிலும் தயக்கம் கொள்ளாதே. உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதற்குதான் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். ஓம் சக்தி அம்மன் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை புரிந்து கொள்ளும் ஒவ்வொரு பிள்ளைக்கும் நாளைய நடக்கக்கூடிய அதிசயம் என்னவென்று நிச்சயமாக புரியும். நாளை உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லாமும் என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். இந்த நேரம் உனக்கு நல்ல நேரம். அதனால் இந்த ஓம் சக்தி அம்மனுடைய வார்த்தைகளை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. ஓம் சக்தி அம்மன் சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் எல்லாமும் தெளிவாக உனக்கு நடந்திருக்கின்றது. இனி எதற்குமே என் பிள்ளை நீ பதறாமல் இரு. உன்னைச் சுற்றி நான் கொடுக்கும் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டியபடி மிகச்சரியான புரிதலை மீண்டும் மீண்டும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. எப்பொழுதும் போல உன்னுடைய முகத்தில் நான் புன்னகையை காண விரும்புகின்றேன். எப்பொழுதும் போல உன்னுடைய முகத்தில் சந்தோஷத்தை நான் காண விரும்புகின்றேன். அதனால் என்னாலும் எல்லாவற்றையும் புரிந்து தெரிந்து நீயும் பேரதிசயம் கொண்டு வாழ வேண்டும். உன்னை பற்றி உனக்கு தெரியாத பல விஷயங்கள் இன்னமும் உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றது. அந்த விஷயங்களையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னால் முடியாத காரியம் என்று எதுவும் இல்லை என்பதனை நிச்சயமாக ஒரு நாள் நீ சரியாக புரிந்து கொள்வாய். அதுவரையிலும் என் பிள்ளை நீ பொறுத்திரு, அமைதியாக இரு, நம்பிக்கையோடு இரு. என் தங்க பிள்ளைக்கு இந்த ஓம் சக்தி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.